வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி மொதல் நாள் தண்ணி பணுக்கிறதுக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி ஆல்மோஸ்ட் மணி இப்போ ஒரு 4, 4:30, 5 கிட்ட ஆகுது. நானும் அப்பாவும் வந்திருக்கோம் இப்போ தண்ணி பணுக்கிறதுக்கு. தொடர்ந்து ஒரு 8 நாள் பணுக்கணும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதுக்காக தான் வந்திருக்கோம். காலையில் ஒரு தடவை பணிக்காச்சு, காலையில் என்னால் வர முடியலை. இப்போ சாயங்காலம் இப்போ நான் வந்திருக்கேன் பணுக்கிறதுக்கு. இப்போ நான் பணுக்கிறது, இப்போ நானும் அப்பாவும் சேர்ந்து தான் பணுக்க போகிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு செலவு வந்து தோராயமாக பார்த்தா ஒரு 6500 ரூபா கிட்ட ஆயிருக்கு. விதை நெல் ஒரு 5500. நேற்று விதை நெல் விர விட வந்த ஆளுங்களுக்கு ஒரு 1000 ரூபா அட்வான்ஸ் மாதிரி கொடுத்துருக்கோம், முன்பணம் கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் இப்போ திரும்பி அது மிஷின் நடவு நட்டதுக்கப்புறம் ஏக்கருங்கிற கணக்குக்கு நாங்கள் காசு கொடுப்போம். இப்போதைக்கு எங்களுக்கு ஒரு 6500 ரூபா மட்டும் நாங்கள் கையிலேருந்து காசு இப்போ எடுத்து கொடுத்துருக்கோம். இப்போ ஃபுல்லாக பனிக்காச்சு. தண்ணி இப்போது ஃபுல்லாக கொஞ்சம் நிறையா இருக்குது இங்கே நாத்தாங்கல்ல. தண்ணி இருக்கக்கூடாது, தண்ணியை வடிய வச்சிடணும். ஏன்னா அந்த நெல் அழுகிரும். தண்ணி அதிகமாகவும் இருக்கக்கூடாது, தண்ணி கம்மியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் இருக்கக்கூடாது. அது கரெக்டாக பக்குவமாக வச்சுக்கணும். இப்போ நாங்கள் இங்கே தண்ணியை வடிய விட்டுருவோம். இப்போ பணுக்கணும். இன்றைக்கி ரெண்டாவது நாள் திரும்பி நாங்கள் தண்ணி பணுக்கிறதுக்கு வந்திருக்கோம். நேற்று நம்ம பாய்ச்சி புட்டு பாதி தண்ணியை வந்து வடிய விட்டுருந்தோம். இப்போ தண்ணி சுத்தமாகவே இல்லை நாத்தாங்கல்ல. இப்போ நாங்கள் திரும்பி இன்றைக்கி காலைல ஒரு 10, 11 மணி ஆகுது. சரி, இனிமேல் ஒரு வேளை மட்டும் பணுக்குவோம், 2 வேளை பணுக்க வேண்டாம் அப்படின்ட்டு முடிவுக்கு வந்திருக்கோம். சாயங்காலம் காலைல ஒரு 10 மணி 11 மணிக்கு வந்து பணுக்குவோம், கொஞ்சம் வெயில் வந்ததுக்கப்புறம். நைட்டு எதுக்கு பணிக்கிக்கிட்டு ஈவினிங் பணுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். ஒரு வேளை பணுக்குனா போதுன்ட்டு. ஃபுல்லாக பணிக்கியாச்சு. ரெண்டாவது நாளும் ஃபுல்லாக பணிக்கியாச்சு. இப்போ என்னென்னா, இப்போ தண்ணி இதில் நம்மளுக்கு நாத்தாங்கல்ல நிற்கவே கூடாது. இப்போ இன்னும் ஒரு வாரத்துக்கு அப்படி தானேப்பா தண்ணி நிற்க விடாதானே நாத்தாங்கல்ல. அந்த நெல் வேர் வந்ததுக்கப்புறம் அழுகிரும் அது. அதுக்காக நம்ம இப்போ வந்து வெட்டி விட்டு வரணும். இப்போ நம்ம பக்கத்தில் வயலில் வந்து நம்ம பெரியப்பா நட்டுருக்குது. இது வந்து இவங்க இப்போ வைக்கலை எடுத்துட்டாங்க. இப்போ எத்தனை நாள் நாற்று பெரியப்பா அது?
விட்டு விர விட்டு கரெக்டாக 8 நாள் ஆகுது. பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. நம்ம வயலில் தண்ணி நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அழுகிடுச்சு. இந்த இடத்துல எதுவுமே முளைக்காது. இப்போ இது முளைக்காது, பக்கத்துலலாம் முளைச்சிருக்கு. இதுவும் இது மட்டும் முளைக்கலை. இதனால தான் இப்போ தண்ணி நிற்கக்கூடாது நம்ம வடியை விட்டுட்டு வந்தது. இப்போ இவங்கிறது நெருக்கி ஒரு 8 நாள் ஆகுது. இங்கேயும் கொஞ்சம் அழுவி இருக்குது, பாக்கியெல்லாம் நல்லா இருக்குது. அதனால தான் நம்ம கூட எப்பொழுதுமே கூட தான் விடுவாங்க. இப்போ அங்கேயும் கொஞ்சம் கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கிறனால தண்ணி நின்ன இடம், தண்ணி நின்னா அந்த நெல் அப்படியே வேறு அழுகி அகமாக வளர்க்காது. கிளைமேட்டும் மழை வர்ற மாதிரி இருக்குங்கிறதுனால நாங்கள் காலைல பணுக்கலை. சரி பணுக்க வேண்டாம் விட்டுருவோம், நாளைக்கு மழை போட்டிருக்குங்கிறதுனால நாங்கள் இன்றைக்கும் படுக்கலை, நாளைக்கும் பணுக்கலை. ஏன்னா வெயிலில் ஒன்றும் காயறதுக்கு வேலை இல்லை, அதனால் அப்படியே நாங்கள் விட்டுட்டோம். இன்றைக்கி 3வது நாள் வேரும் வந்துருச்சு, முளைக்குருடிச்சு நெல் எல்லாம்.